رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
அஹ்லுல் பைத்தும் ஸஹாபாக்களும். அஹ்லுல் பைத்களான நபியவர்களின் குடும்பத்தினருக்கும் ஏனைய ஸஹாபாக்களுக்கும் மத்தியில் பெரிய இடைவெளி இருப்பதாகவும் பிளவுகள் இருப்பதாகவும் நல்ல உறவு அவர்களுக்கு மத்தியில் இருக்கவில்லை என்றும் ஷியாக்கள் பிரச்சாரம் செய்கின்றனர். இதன் உண்மை நிலையை அவதானிப்போம். நபியவர்களின் குடும்பம் என்பது ஷியாக்களின் பாரசீக மோகத்தால் குறுகிய வட்டத்திற்குள் சுருக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நபியவர்களின் குடும்பத்தினரை நேசிப்பதாகவும் அவர்கள் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருப்பதாகவும் மார்த்தட்டிக் கொள்ளும் ஷியாக்கள் மற்றைய சஹாபாக்களை ஏசியும் தூற்றியும் வருகின்றனர். ஆனால் ஷியாக்களால் ஏசப்படும் சஹாபாக்களில் அதிகமானவர்கள் நபியவர்களின் குடும்பத்தினர் என்பதை அதிகமானவர்கள் அறிந்து கொள்வதில்லை. நபியவர்களின் குடும்பம் என்றால் அபூஜஹலும் வருவானே என்று சிலர் விதண்டாவாதம் செய்யலாம். அபூஜஹல் மட்டுமல்ல, மக்காவில் நபி அவர்களுக்கு எதிராக செயற்பட்ட முக்கிய புள்ளிகளில் அதிகமானவர்கள் நபி அவர்களின் குடும்பத்தினர்தான். ஆனால் குடும்பம் என்றாலும் கொள்கையளவில் வேறுபட்டால் அவர்களுக்கு நல்லவர்களுடைய நபியவர்களுடைய குடும்பத்துடன் தொடர்பு இல்லை என்று அல் குர்ஆன் சொல்கிறது. சூரத்துல் ஹூத் 45, 46வது வசனங்கள். நபியவர்களின் குடும்பத்தினருக்கும் ஏனைய சஹாபாக்களுக்கும் மத்தியில் பரம்பரை அடிப்படையில் பலமான தொடர்புகள் காணப்படுகின்றன. சஹாபாக்களில் முக்கியமான இடத்தை பிடித்திருப்பவர்கள் நபியுடைய பரம்பரையோடு நெருக்கமான தொடர்பை கொண்டவர்களாகவே இருக்கின்றனர். உதாரணமாக அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு போன்றவர்களை குறிப்பிடலாம். குறிப்பாக அப்துமனாஃபின் பரம்பரையில் வருபவர்கள் நபி அவர்களின் குடும்பத்தினராகவே கருதப்படுவார்கள். அதுபோலவே பனு ஹாஷிம் கிளையைச் சார்ந்தவர்கள் நபி அவர்களின் நெருங்கிய உறவினர்களாக கருதப்படுவர். அல்லாஹ் இஸ்மாயிலின் சந்ததியிலிருந்து கினானா கோத்திரத்தாரை தேர்வு செய்தான். கினானாவிலிருந்து குறைஷிகளை தேர்வு செய்தான். குறைஷிகளிலிருந்து பனு ஹாஷிம் கிளையாரை தேர்வு செய்தான். பனு ஹாஷிமிலிருந்து என்னை தேர்வு செய்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் ஏராளமான சஹாபாக்களை நபி அவர்களின் குடும்பத்தினர் என்று சொல்ல முடியும். உதாரணமாக Usman ibn Mazun, Zubair ibn Mazun, Hatib bin Amr, Abdullah bin Abi Sarh, Ibn Ummi Maktum, Abu Arqam Ibn Abil Arqam, Umm Salama, Abdurrahman ibn Auf, Saad bin Abi Waqqas, Zubair ibn Awwam, Khadija bin Khuwaylid, Ubaid ibn Haris, Fatima bin Asad, Al Abbas, Hamza bin Abdul Muttalib, Ubbad ibn Samit, Al Haris ibn Husaima, Saad bin Usman ரதியல்லாஹு அன்ஹும் போன்ற ஏராளமான ஸஹாபாக்கள் நபியவர்களின் பரம்பரையோடு தொடர்படுகின்றனர். எனவே நபியவர்களின் குடும்பத்தினருக்காக போராடுவதாக கூக்குரலிடும் ஷியாக்கள் உண்மையில் அவர்களை நேசிப்பவர்களாக இருந்தால், நபியவர்களின் தூரமான சொந்தமாக இருந்தாலும் நெருங்கிய சொந்தங்களாக இருந்தாலும் எல்லோரிடத்திலும் அன்பு காட்ட வேண்டும், எல்லோரையும் நேசிக்க வேண்டும். ஷியாக்களால் ஷைத்தானை விட மிகவும் எதிரியாக வர்ணிக்கப்படும் சஹாபாக்களின் பெயர்களை நபியவர்களின் குடும்பத்தினர் தங்களின் பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறார்கள். அபூபக்கர், உமர், உஸ்மான், ஆயிஷா போன்றவை அஹ்லுல் பைத்தின் பரம்பரையில் வந்தவர்கள் விரும்பி தங்களின் பிள்ளைகளுக்கு சூட்டிக்கொண்ட பெயர்களாக காணப்படுகின்றன. சஹாபாக்களும் அஹ்லுல் பைத்தினரும் ஒருவருக்கொருவர் நேசம் வைத்திருந்ததன் காரணமாகவே இது காணப்படுகின்றது. தங்கள் பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டும் போது அந்த பெயரின் சொந்தக்காரர்கள் வாழ்ந்ததைப் போலவும் அவர் மார்க்கத்தை பின்பற்றியதைப் போலவும் அவர் இறைப்பாதையில் தியாகம் செய்ததைப் போலவும் எங்கள் பிள்ளைகளும் உருவாக வேண்டும் என்பதற்காகவே அந்த பெயர்களை வைத்தார்கள். இதை ஷியாக்கள் மறுத்தால் அஹ்லுல் பைத்தினர்களை குறை காண்பதாக அமைந்துவிடும். தான் எதிர்க்கின்ற, வெறுக்கின்ற மோசமான ஒருவரின் பெயரை தன் பிள்ளைக்கு வைத்ததன் மூலம் வரலாற்றில் எந்த மனிதனும் செய்யாத இழி செயலை எமது இமாம்கள் செய்துவிட்டார்கள் என்று சொல்வதற்கு ஷியாக்கள் நிர்பந்திக்கப்படுவார்கள். சஹாபாக்களுக்கும் அஹ்லுல் பைத்தினருக்கும் இடையிலிருந்த நெருக்கமான உறவின் இன்னொரு வெளிப்பாடாகவே அவர்களுக்கு மத்தியிலிருந்த திருமண ரீதியான உறவுகள் காணப்படுகின்றன. சஹாபாக்களின் பிள்ளைகளை திருமணம் முடித்திருந்த அஹ்லுல் பைத்தினர் சஹாபாக்களுக்கும் தங்களின் பிள்ளைகளை திருமணம் செய்து வைத்தனர். இது நேசத்தின் மிகவும் உயர்ந்த நிலையாகும். அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் பிள்ளைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்திருந்தார்கள். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தன் இரண்டு மகளை திருமணம் செய்து வைத்தார்கள். இரண்டாவது மகளும் மரணித்த போது, எனக்கு வேறு பிள்ளைகள் இருந்திருந்தால் அதையும் உங்களுக்கே நான் திருமணம் செய்து வைத்திருப்பேன் என்று கூறினார்கள். இது கௌரவத்தின் உயர்ந்த நிலை என்று கூறலாம். அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் மகளை உமர் இப்னு ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்ததும் அவரின் மனைவிக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்க்கை கொடுத்தார்கள். உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்ததும் அவரின் மனைவிக்கு ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்க்கை கொடுத்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவின் மீது ஆணையாக நபி அவர்களின் குடும்பம் எனது குடும்பத்தை நான் சேர்ந்து நடப்பதை விடவும் எனக்கு விருப்பத்திற்குரியதாகும் என்று கூறினார்கள். சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.